அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆண்ட்ரேம் கேட்டாங்க நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுவீங்க அப்படின்னு அது லாஸ்டாக வரவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு கரெக்டாக அந்த இடத்துல மாட்டிக்கிறோம் வேற வழியும் இல்லை வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் அழைப்பை ஏற்றுக்கிட்டு வந்த எங்கள் நண்பர்கள் ப்ரெஸ் மீடியா டெலிவிஷன் நண்பர்கள் போட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி லைட்டாக பதட்டமாக இருக்குது ஏன்னா எப்பயுமே எந்த ஒரு ஸ்டேஜ் ஏறினாலும் டீம் எல்லாருமே என்னென்னா இங்கே இருப்பாங்க ஸோ பக்கத்துலேயே ஆள் தொடக்கி இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒன்று இருக்கும் இப்போ தனியாக ஏதோ ஏற்றி விட்ட மாதிரி ஒரு லைட்டாக பதட்டமாக இருக்குது நான் லைஃப்பில் நம்புகிற விஷயம் வந்து ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக நம்புறது வந்து அண்ணன்க்கு நாள் நல்லபடியாக போகணும் அன்னிக்கு மிஷனை நல்லபடியாக முடிச்சு சந்தோஷமாக தூங்கினா போதும் அந்த குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாமே சேர்த்து நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நம்மளை கரெக்டாக கூட்டிகிட்டு போகும் அப்படின்ட்டு அந்த மாதிரி இந்த நாளுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றியோடு இருப்பேன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சரி இப்போ எப்படி எல்லோரும் என்ன பேசுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு மாதிரி இருந்தபோது இன்றைக்கி வந்து பேசி எங்கள் எல்லாரையும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சந்தோஷப்படுத்துன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இவ்வளோ ஹாப்பியாக நான் ஒரு ஆடியோ லான்ச்சு எனக்கு பர்சனலாக நான் பார்த்ததே இல்லை ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சேதுன் எனக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு நான் தேட்டரில் என்னோட முகம் வந்தது அப்படின்னா பீசா படத்தில் தான் ஸோ பீசா படம் பார்த்துட்டு ஓகே ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளாக இருந்தாலும் டெஃபினட்டாக நம்ம உண்மையாக வேலை செஞ்சால் நம்ம ஆசைப்பட்டது நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு அந்த நம்பிக்கை எனக்குள்ளே விதைச்ச பல பேரில் சேதுனு ஒருத்தன் ஸோ அந்த நம்பிக்கை அன்னைக்கு அவர் விதைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வெற்றி சார் பற்றி கடைசியாக பேசலாம் அப்படின்னு வச்சுருந்தேன் ஆனால் இந்த படம் ஆரம்பித்ததே அங்கேருந்து தான் அவர்கிட்ட இருந்து தான் அதனால் நான் அங்கேருந்தே ஆரம்பிச்சிடலான்னு பார்க்குறேன் வெற்றி சார் ஆஃபீஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு கால் பண்ணி கூப்பிட்டாங்க ஆ சரி சாரை பார்த்துட்டா ஃபார்மில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பேசிட்டு ஓகே கதை கேட்டுட்டு சொல்லுப்பா அப்படின்னுவா சொல்லி அமுச்சு விட்ருவாரு அப்படின்னு நினச்சா சாரே தான் கதை சொன்னார் ஒரு ஹோல் கரெக்ட் ஆஃப் த ஸ்டோரியை ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசியிருப்போம் நினைக்கிறேன் எனக்கு என்னென்னா ஒரு கதையை சார் இவ்வளோ நம்பி சொல்கிறார் அப்படின்னா அவரு அந்த கதை மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நம்புனேன் அவர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் நான் சொன்னேன் சார் நான் உங்களை நம்பி வரேன் நீங்கள் பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு அவ்வளோதான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்ருக்கீங்க சார் ரொம்ப நன்றி சார் அண்ட் ஒரு அதுக்கப்புறமேட்டு நான் எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் ஒரு ஒரு பெரிய ஆள் கிட்ட போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை சில பேர்கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு அவ்வளோ டக்குன்னு பழக வராது எனக்கு என்னென்னா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ஜாலியாகிடுச்சு அவர் கூட பேசுகிறது ஏன்னா ஒரு நாள் சும் ஒரு நாள் ஃபோன் பண்ணார் இல்லை சும்மா தான் அடித்தேன் அப்படின்னாரு பரவாயில்லையே சார் சும்மா அடிக்கும் போது நம்மளுக்கு அடிக்கிறாருன்னா அவர் சும்மா சொன்னாரனாலாம் தெரில எனக்கு அதெல்லாம் மாதிரி பயங்கர ஜாலி ஆகிட்டு அப்புறம் நான் சும்மா போதெல்லாம் அடிப்பேன் அப்புறம் சார் எப்போ சார் ஷூட்டிங் வரீங்க வரலன்னா போர் அடிக்குது சார் அப்படின்ட்டுலாம் பேசி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு என்னென்னா அவர் என்ன ஃப்ரெண்டாராக எனக்கு தெரில எனக்கு அது முக்கியமாக படலை நான் ஒரு ஃப்ரெண்டாக நம்பிட்டேன் ஓகே நம்ம இப்படியே போயிடலாம் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா அவ்வளோதான் இந்த இந்த பஸ்ஸு போய் நின்றுருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸில் ஏற முடியுமான்லாம் தெரியாது அதனால ஜன்னலில் காற்று அடிக்கிற வரைக்கும் அந்த காற்றை ஃபுல்லாக வாங்கிடணும்னு மட்டும் நான் நம்பிட்டேன் சந்தோஷமா இருந்தேன் சார் இந்த ஓவரால் ஜேர்னி வந்து அச்சா இன்னைக்கு ஒரு மாதிரி ஐயோ முடிய போதா அப்படின்னு மாதிரி இருக்கு படம் ரிலீஸ் ஆக போதும் சந்தோஷமா இருந்தாலும் இது ஒரு பக்கம் இருக்கு ஒரு நாள் வந்து சார் கொஞ்சம் டவுனாக இருந்தாரு எனக்கு சொக்கன் என்னை பத்தி பர்சனலாக எனக்கு அவ்வளோவா தெரியாது இந்த படத்துல தான் அறிமுகம் சார் டவுன் வந்து சார் என்னாச்சு அப்படின்னு மாதிரினா இல்லை நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு நானும் சொக்கும் ஆல்மோஸ்ட் ஒரே டைமில் தான் வந்தோம் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வரும்போது சொக்கு வந்து அசிஸ்டண்ட் மேனேஜராக ஜாயின் பண்ணுறாரு இன்றைக்கி வந்து இத்தனை வருஷம் கழிச்சு சொக்கு மொதல் படம் பண்ணுறாரு நல்லபடியாக அந்த படம் வந்து சேர்ந்துடணும் கரெக்டாக வந்து இதாகிடணும் ஏன்னா படத்தோட பிஸ்னஸ் அது இதுன்னு எல்லாத்தையுமே கொண்டு போய் கரெக்டாக லேன் பண்ணிடணும் அது எல்லாமே ரொம்ப இதுவாக போயிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப குரூஷியலான ஒரு சுச்சுவேஷன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன சார் சுச்சுவேஷனை பார்த்தா ஆடுகளத்தோட இன்டர்வல் பிளாக் மாதிரி இருக்குது அப்படின்னு சிரிச்சு ஆமா கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குல்ல அப்படின்னாரு அப்போ நீங்கள் தனு சார் நான் அவங்க கையில் இருக்கிற சேவலா சார் கண்டிப்பாக பார்த்தே அடிச்சிருவோம் நம்புறேன் சார் அந்த நம்பிக்கையில் இருக்கிறேன் பார்ப்போம் ஆண்ட்ரியா மேம் சேம் அதே தான் ஏன்னா ஃபஸ்ட்டு ஆண்ட்ரியா மேம் கதை கேட்டு தான் அனுப்பியிருக்காங்க சர்கிட்ட அப்படி இருக்கும்போது அவங்களும் ஒரு கதை கேட்டு ஓகே பண்ணியிருக்காங்க அப்படின்னா எனக்கு மற்ற எல்லாத்தையுமே தாண்டி நான் இன்னும் அந்த மனுஷி படமோ இல்லை பிசாசிட்டுவோ நான் பார்க்கல மேம் ஆனால் நிறைய பேர் சொல்லி நான் கேட்டுட்டேன் அதில் எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஸோ எனக்கு என்னென்னா யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க சாரி மிஸ் பண்ண நினைக்கிறேன் இது எல்லாமே அதுக்கு அதுக்கான ஆரம்ப புள்ளியாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன் ஸோ இதுக்கப்புறம் அதெல்லாமே பயங்கரமாக எல்லாமே ஒன்று கூடி வரும்னு நம்புகிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாரும் சொன்ன மாதிரி எங்கள் என்னை அண்ணன்றது முக்கியமான கற்றுக்கிட்டது ஒன்று தான் போட்ட காசு ப்ரொடியூசருக்கு வந்து சேரணும் அப்படின்னு அந்த விதத்தில் உங்களுக்கும் சொக்கணனுக்கும் எல்லாமே நல்லபடியாக வந்து அமைஞ்சிரும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அடுத்தது விக்ரணன் டேரக்டரு இவ்வளோ அவர் நிறைய பேசுவாருன்னு தெரியும் அண்ணன் இன்னைக்கு கரெக்டாக பேசிட்டீங்க கரெக்டாக பேசிட்டீங்க நான் இந்த ஸ்டேஜில் பேசுகிறத இது லைவ்லாம் போதும் நினைக்கிறேன் யூடியூப்பில் இதை சென்சர்லாம் பண்ண முடியாதடா அப்படின்னு நினச்சின்னு இருந்தேன் சூப்பர் என்னோட ஆசை இல்லாமல் ஒன்றே ஒன்றுதான் விக் கர்ணன் படம் நல்லபடியாக போகணும் ஒரு பெரிய ஹீரோ உங்களுக்கு கால் பண்ணணும் இன்னும் பெரிய இடத்துக்கு நீங்கள் போகணும் அவ்வளோதான் மற்றபடி எனக்கு எந்த இதுவுமே கிடையாது நிச்சயமாக அதை நடக்கும்னு நான் நம்புகிறேன் ஜிவி ப்ரோ பத்தி எனக்கு சொல்றதோட ஒன்னே ஒன்று கேட்கணும் அப்படி தான் தான் இல்லை சார் எனக்கு இந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது டைம் மேனேஜ்மெண்ட்லாம் எப்படி பண்றீங்கன்னு என்னையவே கேட்டாங்க எனக்கு என்னன்னா ஒரு வேலை தான் பாக்குறோம் நாங்கள் ஒரே ஒரு வேலை அதை கரெக்டாக பண்ணி கொண்டு போய் சேர்க்குறதே போராட்டமா இருக்கிற இந்த காலத்தில் நடிக்கிறீங்க பாட்டு பாடுறீங்க பாட்டு போடுறீங்க கான்சர்ட் வேற எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தூங்குறீங்களா சார் தூங்குவீங்களா சார் கரெக்டாக ஓகே சார் உடம்ப பார்த்துக்கோங்க சார் பத்திரமா உடம்பு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த ஆல்பம் டெஃபினட்டாக நீங்கள் சாருக்காக ஒத்துட்டுருப்பீங்க எனக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஒரு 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 சின்ன சின்ன ஆசை இருக்குங்க சார் வாழ்க்கையில் இதெல்லாம் அடிச்சிடணும் அப்படின்ட்டு ஜிவி சார் ஆல்பம்ல நான் நடிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு அவ்வளோதான் அதை நான் அடிச்சிட்டேன் அதுலேயே எனக்கு பயங்கர சந்தோஷம் எனக்கு என்னன்னா ப்ளஸ் அந்த இது சொன்னது உங்களுக்கு ஹிட் மிஷின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க தெரியும்ல சார் அந்த மிஷின் இந்த படத்தை நல்லா தள்ளு தள்ளு தள்ளிடும் நான் நம்புறேன் ஏன்னா எல்லா ஸ்டைல் ஆஃப் பாட்டும் இந்த படத்துல அமைஞ்சது இன்னும் ஒரு ரொம்ப சந்தோஷமா பாக்கிறேன் அவர் எப்படி எல்லா ஜானரும் பண்ணணும் அது ஹிட்டு கொடுக்கறது சாதாரண விஷயம் கிடையாது ஏன்னா இப்போ அமரன் அது ஒரு ஜானரில் இருக்கும் இப்போ ரீசெண்டாக அந்த பராசக்தி சிங்கிள் ஆகட்டும் குட் பேட் அக்லி ஆகட்டும் ஒன்னொன்று வேற வேற இதுல இருக்கும்போது எக்ஸ்டர்னரி அதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணி எனக்கு என்னென்னா இந்த படத்துல எல்லா ஸ்டைல இருந்து ஒரு ஒரு பாட்டு அமைஞ்சதே ரொம்ப சந்தோஷம் சார் ஓராளா இந்த ஆல்பம் வந்து டெஃபினட்டாக மக்களுக்கு இன்னும் நல்ல படத்துக்கு அப்புறம் போய் சேரும் நம்புகிறேன் என்னோட ஃபேவரேட்டு வந்து இந்த கடைசி பாட்டு வெற்றி வீரனை அப்படின்ட்டு சார் நான் சார் இந்த பாட்டை எப்படியாவது விட்டுருக்கு சார் இந்த பாட்டு போதும் சார் ஏன்னா அந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு படம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ ஒரு வில்லன் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு காமன் மேன்கான ஒரு ஒரு பாட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் எல்லா காமன் மேனும் உண்மையாக உழைக்கிற எல்லாருக்குமே அந்த பாட்டு போய் சேரும்னு நான் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த ஆல்பம்காக அண்டு அசார் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் எந்த மாஸ்டர் கூட ஒர்க் பண்றதுனால கன்ஃபார்மா அசார் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணியே நான் சொல்லிட்டேன் அதாவது இது போதும்ன்றாருங்க இது போதும் அப்படின்னு சொல்ற ஒரு மாஸ்டர் எனக்கு கவ்யா அவ்வளோ சந்தோஷம் எனக்கு ஏன்னா எனக்கு எனக்கு அந்த லொகேஷன் போனதே நாங்க சீரியல் ஷூட் பண்ண லொகேஷன் அந்த கண்ணு மொழி பாட்டுக்கு அந்த லொக்கேஷன் போய்ட்டு எனக்கு மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி மாஸ்டர் டெஃபினட்டாக நம்ம நிறையா ஒர்க் பண்ணலாம் ரொம்ப ரொம்ப நன்றி முக்கியமாக சதீஷ் ஸ்டெப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் அண்ட் ஆர்டி சார் நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுற ஒரு சீனியர் டிஓபி சார் எனக்கு எல்லாமே ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸு அப்படியே அந்த மாதிரி அமைச்சிட்டாங்க எனக்கு என்னென்னா ஒரு ஃபஸ்ட்டு படம் விக்கர்ணன் இப்போ தான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம் ஒரு எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்துக்கிற நல்லபடியாக அதை அதை ஹேண்டில் பண்ணுற ஒரு ஆள் ஒன்று தேவை ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிட்டு எனக்கு இன்றைக்கி படம் பார்க்கும்போது ஐ மீன் ட்ரெய்லர் பார்க்கும்போதே அந்த நல்ல ஒரு ஃபீலிங் இருந்துச்சு சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் எல்லாத்தையுமே டோட்டலாக காப்பாற்றி கொடுத்துட்டீங்க தேங்க்யூ அண்ட் ருஹானி ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ ஹாப்பி டு ஒர்க் வித் யூ டெஃபினட்டாக உங்களுக்கும் நிறையா வாய்ப்பு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் தானு சார் கதிரேசன் சார் ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி பவன் சாரோட பர்ஃபாமன்ஸ் வந்து அதை அதுவும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க டெஃபினட்டாக படம் முடித்து எல்லோரும் வரும்போது பவன் சார் பர்ஃபார்மன்ஸும் சரி தலைவர் ரெட்டுன்ன பர்ஃபார்மன்ஸும் சரி கண்ணுக்குள்ளேயே நிற்கும்னு நான் நம்புகிறேன் அதனால் இது இப்போதைக்கு ஒரு இன்சைட் ஜோக்காக இருந்தது நாங்கள் மட்டும் சிரிச்சிக்கலாம் படத்துக்கு அப்புறம் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன் மற்றபடி வேலை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி யாரையாவது மிஸ் பண்ணிட்டால் மட்டும் மன்னிச்சிக்கோங்க வினோத் தலைவா ரொம்ப நன்றி தலைவா எனக்கு வினோத் கூட ரமேஷனை கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி குட் நைட்டு டூரிஸ்ட் ஃபேமிலியெல்லாம் நான் நடிச்சுருப்பாப்பில் இப்போ கூட ஷூட்டிங் வர முடியலன்னு நினைக்கிறேன் அண்டு கடைசியாக என் அண்ணன் நெல்சன் அண்ணன் அதாவது இப்போ ரீசெண்ட்டாக அந்த கிஸ்ஸு படத்தோட ப்ரொமோஷனில் ஒரு டெம்ப்ளேட்டு ஒன்று பயங்கரமாக இதாச்சு நம்ம சதீஷ் வந்து சொல்லியிருப்பாப்பல அப்போ என்னை தடுத்து நிறுத்துங்க ஜி அப்படின்னு தப்பு பண்ணும்போது அந்த மாதிரி லைஃப்பில் முக்கியமான டைமில் என்னை தடுத்து நிறுத்தி கரெக்டாக ஆரம்பித்த இடத்துலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ இந்த நான் எதுவுமே கேட்கல ஆனால் கேட்டாலும் சரி கேட்கலாலும் சரி கூடவே இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு தெரில எத்தனை பேருக்கு இது அமையும் அப்படின்னு தெரியல தேங்க்ஸ் சொல்லி சிம்பிளாக முடிக்கவும் முடியாது ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு எல்லாத்துக்குமே ஓவராலாக மற்றபடி நவம்பர் இருபத்தி ஒன்று படம் ரிலீஸ் ஆகுது அர்ச்சனாக்கா அக்கா அர்ச்சனாக்கா வந்து நான் டாக்டரில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ தான் இன்னும் நல்ல பழக்கம் எனக்கு என்னன்னா ஆஸ் அ பர்ஃபார்மரா அண்ணன் சொன்ன மாதிரி அர்ச்சனாக்காக்கு நம்ம எந்த ஃபீடுமே கொடுக்க தேவையில்ல அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க வேலை சூப்பராக பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு உங்கள் பொட்டென்ஷியல் அளவுக்கு இந்த ரோல் நாங்கள் இருப்போமா எனக்கு தெரியலக்கா ஆனால் டெஃபினட்டாக இன்னொரு படத்தை நிச்சயமாக பயங்கரமாக ஒர்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை நிச்சயமாக அதுவும் நடக்கணும்னு நம்புகிறேன் மற்றபடி அவ்வளோதாங்க வந்திருக்கலாருக்கு திருப்பி ரொம்ப ரொம்ப நன்றி இருபத்தி ஒன்றாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது எல்லாரையும் சந்தோஷப்படுத்தும் ரொம்ப திருப்திகரமாக பார்த்துட்டு எல்லோரும் வீட்டுக்கு போகிறீங்க நம்புகிறேன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எப்போ பழக்கம் ஏ லப்யூ லப்யூ உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி நீங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் முக்கியமாக விக்ரணன் ரொம்ப நல்லா பேசுனீங்க நிஜமாக ரொம்ப நல்லா பேசுனீங்க மென்டார் வெற்றி மாறன்னு போட்டுனேன் நான் படத்துக்கு மட்டும்தான் நினச்சேன் மேடை பேச்சுக்கும் அவர் தான் மென்ட்டார்னு எனக்கு தெரியாது உட்காருங்க அவர் விட்டதெல்லாம் இவர் எடுத்து கொடுத்துட்ருக்காரு நீங்கள் ரொம்ப நல்ல மென்ட்டார் சார் ஒரு நாலு பண்ண நான் படம் பண்ணாலும் எனக்கு மென்டார் ஆகிடுங்க சார் ப்ளீஸ் ஐ நீட் இட் சார் இந்த படத்தில் ஒரு பார்த்தேன் எனக்கு ரொம்ப கம்மியான நேரம் இருக்குது நான் நிஜமாகவே ஊருக்கு போனோம் நான் போய் சொல்ல அதனால் இங்கே இருக்க எல்லார் மேலேயும் சத்தியமாக இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாஸ்க் படம் ஆரம்பிக்க போகிறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சார் சொன்னார் படம் மாதிரி ஷூட் ஆரம்பிக்கும் போதுன்னு இன்றைக்கி அதோட ஆடி லான்ஸில் அந்த படத்தோட இந்த டைட்டில் கேட்டவுடனே இந்த கதை என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு இருந்தது எம் ஆர் ராதா சாரோட மாஸ்க் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புன்னு அதிகப்படுத்துச்சு விஷுவல் பார்க்குறமனால அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசித்தேன் இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை எனக்கு தூண்டுச்சு ஆனால் இந்த ஆடி லான்ச் வந்து தனி ட்ரெய்லராகவும் படமாகவும் இருந்துச்சு வந்த எல்லாரும் ஒரு தாறுமாறாக பேசினாங்க அது ராமரில் ஆரம்பிச்சு ராமர் வந்து தெரியல நான் நான் விடுதலை எப்போது படம் பார்த்தோம் நாங்கள் ஒரு நாள் வெற்றி சார் கொடைக்கானல ஒரு பார்த்துருந்த செய்தோம் அப்படின்னாப் ஷூட் போதே சார் வந்து படம் காட்டுவார் அது அது வெகு சிலர் மட்டும்தான் அது காமிச்சிருக்காங்க அந்த டிஸ்கஷனுக்கு ஆக்டு கேட்குறது ஏன்னா அவர் ஒரு அந்த படத்தில் எவ்வளோ சிந்தித்து அந்த படத்தை இயக்கியிருப்பார் இல்லை வேலை செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அதையும் தாண்டி படத்தில் வேலை பார்த்தேன் எனக்கு அது மேலே கருத்து இருக்கா எதாவது சொல்கிறதுக்கு இருக்கா நான் என்ன நினைக்கிறேன் இந்த நம்ம விக்ரம்ன்னு சொன்ன மாதிரி தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகம் கிடையாது அவர்கிட்ட எந்த மாஸ்கும் இல்லை அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியாக அறையில் பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றி மரம் தான் இருக்கார் ஸோ அவர்கிட்ட சுத்தமாக மாஸ்க் இல்லாத ஒரு மனுஷன் ஸோ அவர்கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கும் போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்காது தனக்கு தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷன்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல சமமாக நடத்துறதுல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரொம்ப நன்றி நீங்கள் மாதிரி ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார் அது சோ மச் ரம்யா ஸோ அப்போது அந்த சமயத்தில் இந்த ராமருங்க ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மனுஷ மாட்டிகிட்டு இருக்க அப்படின்னு நினச்சேன் எனக்கு தான் தெரிஞ்சுது அந்த ஆளுக்கிட்ட நம்ம கூட்டமே மாட்டேங்க ராமர் மாதிரி ஆளை மேடையில் ஏற்றி உங்கள் ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லுப்போனாலே ஒரு மணி நேரம் பேசுவார் போல இருக்குது நம்மளால் உட்காந்து ஜாலியாக கேட்கலாம் ஸோ ராமர் பேசுனா இருக்கட்டும் நம்ம கிங்ஸ்லி பேசுனா இருக்கட்டும் சுப்பிரமணிய சிவாசார் பேசுனதாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசுனாங்க ஏதோ சின்ன வயசில் திருவிழாவில் போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் வழக்கமாக இந்த மாதிரி வேறு படத்தோட ஆடியில் நினச்சி போனால் போக மாட்டேன் எனக்கு என்ன பேசுகிறனே தெரியாது எதுவுமே தெரியாது யாரையும் தெரியாது ஒன்றுமே தெரியாமல் எப்படி பேசுகிறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்தில் இருப்பேன் நான் நான் ஒரு அந்த மாதிரி சமயத்தில் நான் ஒரு இப்போ ஜிவி பாடினார்ல ஒரு சிங்கராக பிறந்திருந்தேன் ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாடினா கூட்டத்தை நம்ம பக்கம் திருப்பிடலான்னு தோணும் ரொம்ப கூச்சத்து தான் போவேன் நான் முதன் முறையாக வேறொரு படத்தோட ஆடியில் ஆச்சு வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக போகிறேன்னா அது இந்த படத்தோடு தான் இந்த ஒன்று ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சது இந்த வேலை பார்த்த மனுஷனா உள்ளுக்குள்ளே செம்ம அடிச்சுட்டு வந்துருக்கானுங்க போல இது மேடையில் நாகரிகம் பேசுகிறாங்க ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க இப்போ நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா இருந்தது வெளியும் தெரிஞ்சுது அப்புறம் இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னென்னு அவர் எந்த தூணில் இருப்பாரோ துருமில் இருப்பாரோ ஆனால் படத்துக்காக நினைக்கிறேன் நானும் தெரிஞ்சு பார்க்க ஆர் ஆசையாக இருக்கேன் மற்றபடி கவின் வாழ்த்துக்கள் கவின் கவினை ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப வசீகரமாக இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க உண்மையாகவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த தனிநபராக பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது முன்ன பின்னா அடி வாங்கலாம் ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு ஏன்னா எப்பயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போது இறங்கும்போது நமக்கு விழுவுறு அடியை தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது ஆனால் இன்றைக்கி விழுந்து வாங்குகிற ப்ராக்டிஸ் பண்ணுற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடித்தாலும் எவன் அடித்தாலும் தாங்குற அளவுக்கு இருக்குன்னு ஸோ இந்த ப்ராக்டிஸ் என்றைக்குமே நம்புங்க ஏன்னா அது நீங்கள் சொந்தமாக அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது ஸோ அது படம் கண்டிப்பாக என்றைக்கினாலும் ஓடுற படமாக இருக்கணும் அது மக்களை போய் சேரணும் அதில் மாற்றக்கிறது இல்லை பட் ஆனால் அது எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணும்போது நம்ம காலத்துக்கும் நம்மளால் நம்ம சொந்த அறிவோடு சர்வை பண்ண முடியும் கண்டிப்பாக அந்த காலம் உங்களை இம்பார்ட்டன் நம்புகிறேன் இந்த படத்து மேலே நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த ஃபோட்டோவில் கொட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாருக்கும் கொட்டட்டும் எனக்கு ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி ஏன்னா எட்டு நாள் கூப்பிட்டு போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க உண்மையாகவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்குது ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசில் பீச்சில் சில பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா யூலுக்கு சேம் அது எப்படின்னு தெரியலம்மா அது உங்களால் நான் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் இப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்தா மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி ஏதோ ஆட்டில் பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அதுக்கு முன்னாடி இதே மாதிரி முடியிருக்கும் நான் அப்பயும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு இப்போயும் அப்படி தான் பார்க்குறேன் யாரா இருந்த பொண்ணுன்னு நாலு பெண்ணை என் பையனும் பார்ப்பான் போடுது யாரா இந்த பொண்ணுன்னு நிஜமாவே அதேமா தெரில வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூமில் படுங்கு தெரில வாழ்க நீங்கள் எனக்கு உங்கள் பேர் கேட்டேன் மறந்துட்டேன் ருஹானி கேசியா பச்சை அவ் பாவ் சுந்தர் ஆல் த பெஸ்ட் மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லாதாலும் நீங்கள் எல்லோரும் நல்லா இருங்க நான் கிளம்புறேன் சார் வெற்றி சார் நான் கூப்பிட்டு ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம்ஸ் அங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது சார் ஆ சார் நீ தான் என்ன உங்க கை தட்டிங்கன்னா எல்லாரும் தான் பிடிச்சின்னு அர்த்தம் என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது நானே ஏமாத்துப்பேன் ஆனால் நான் சார் வாழ்த்துக்கள்றேன் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் கார்டு எடுத்த போது பார்த்தது நீ தான் சொன்னாங்க ஒரு நாளில் பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கலாம் சார் ஒன்று பார்க்கல சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் ஜிவி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க்ஸ் ஜிவி சார் ஆனால் ஒரு முறை சொல்லுவார் என்னை கூப்பிடுங்க சார்னு தெரில ஏன் அப்படி பண்ணுறீங்க எனக்கு தெரில சார் தெரில இருந்தாலும் என்ன மேடை ஏறி சொன்னால் நீங்களும் எனக்கு பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி மூஞ்சி வச்சுப்பீங்க நல்லா சொல்லிட்டேன் நான் இல்லை நான் இது வரைக்கும் கேட்டதில்லை நான் சும்மா தான் சொன்னேன் உங்களுக்காக தான் போய் சொன்னேன் இப்போ நான் தேங்க்யூ சார் நெல்சன் எனக்கு உங்களோட ஸ்பீச் எப்போதுமே ரொம்ப பிடிக்கும் தென் தேங்க்ஸ் உங்களை பார்க்க நீங்கள் அடித்தது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஆ சார் இல்லை சார் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தபோதே ரிலீஸ்க்கு முன்னாடி அரசனுடைய இதை நான் பார்த்தேன் உங்கள் டைமிங்கே தனி எனக்கு இன்றைக்கி மேடையில் விக்ரனன் பேசும்போது விக்ரன் டைமிங்கில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன் நான் டைமிங்கு செம்மையாக இருந்தது திடீர்னு எமோஷ்னல் ஆகும்போது இங்கிலீஷ் பேசுகிறேன் ஏன் தெரியல இன்னமும் நம்ம ஊரில் அந்த அந்த பிரச்சனை இருக்குது உண்மையை பேசும்போது இங்கிலீஷில் பேசுனா அது உண்மையாக தெரியும் போல இருக்குது ஆனாலும் அந்த ஃபார்மில் ரொம்ப நல்லா இருக்குது ஏ நான் வேறு சொன்னா ஓ நான் அவர் சொல்லியிருக்கேன் இங்கிலீஷில் பேசினா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் அவரை ரிஜெக்ட் பண்ணால் தெரியல இல்லை மேடு ஏறி ஏதாவது எனக்கு சொல்கிறாரான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டிருப்பீங்க ஓகே தேங்க் யூ அப்போ என்னால் பேமெண்ட் கொடுக்க முடியும் இருக்கேன் வாழ்த்துக்கள் நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கு சொக்கு சார் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் ஸோ மச் தேங்க்யூ சார் தேங்க் யூ சார் அர்ச்சனா ஐ லவ் யூ நெல்சன் சொன்னது உண்மை விக்ரன் சொன்னது உண்மை இந்த இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி இவங்களோட டைமிங்கும் பெர்ஃபார்மன்ஸும் சரி வாங்க நல்லா சாப்பிட்டு யாரை பத்தியா தப்பா பேசணும் சொல்ற அந்த கண்ணாடி போட்டு நடந்த அந்த ஒரு ஷாட் அந்த படம் பண்ணி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அதுவும் இவர் இருக்கு நீங்க நாங்கள் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்க நிறைய படம் பண்ணுங்க

and all the cast and crew. I am extremely happy for all of us that all the hard work, all the sleepless nights, all the efforts that we have put in into this film, it's finally happening. In few days, you'll all get to see the film. So it's truly, truly special. Um, <clears throat> uh, I was I was waiting for the guests to arrive, but I think they're gonna come in sometime. Uh, I'm looking forward, forward to meet Nama Sir big big fan of him. Um, uh, I wanted to thank uh, Vetri Sir uh, <laughs> for supporting the film and uh, being the guiding force throughout the, this journey. Thank you so much, Sir. I have been your fan. I have been biggest fan of your work and and it's it's truly truly special to be associated with you um, i now i am an even more bigger fan of yours for the kind of person that you are thank you so much sir thank you um, and i want to thank so i forgot to mention media press everyone for coming taking our time uh, and giving your good energy to us without your support we are nothing and if you support us like, like this, um, yeah. artists like me, we feel encouraged to tell more stories, more good stories. So, thank you so much. Um, I want to thank my director, Vicky. Where is Vicky? Vicky. <laughs> thank you so much for believing in me with uh, It's It's a very, very special role for me and i am so so fortunate that i got to play rati. i got to live her through your vision. it's truly truly special for me and i wish all the luck to you, all your hard work and efforts that you, you've put into this film. it should all be worth it and you go places and you make more wonderful films ahead. Uh, and my co-star, kavin. Uh, you've been great, great co-actor. You've been very dedicated, very focused on set, and it really, really helped me perform better. <laughs> and thank you so much for being the sweetest co-star, Andrea. <laughs> Andrea and me worked on one Telugu film. Modala Telugu screen la, epo Tamil screen so it's, it's very very exciting that we are sharing this screen space again we couldn't be together in any scene in this film but i'm very happy that i'm part of your product production and co many many congratulations i hope you produce more great films ahead and wish you all the success and our man of the day chukkalangam sir where are you i can't see him is he here no. Um, so I want to thank you, sir, for all the, the burden that you have taken on your shoulder and carried this film this far. Um, I just wish all the luck to you, all the success to you. I hope you continue to make great cinema and uh, you continue to, to create some really solid content for all the creators. Jeevi um, Prakash, sir. Thank you. Thank you for giving me my first ever dance number. This is the first time in my seven years of career I'm dancing on screen, and it's only because of you. Thank you, uh, you full, beautiful, jolly songs for, for giving me. <laughs> I, I, I was thinking that I'll speak few lines in Tamil, but it was so sudden I'm forgetting everything. Sorry, madam, next time, na, first email, i like, Don't call me uh, first. For, uh, first one to promise speak. next event next time give me little time i'll give you I to promise rehearse you. again so and uh, um RDOP, sir r d sir sir thank you so much for giving us fantastic visuals and you are the sweetest person on set you have uplifted me you have said some really great things which encouraged me to do better and thank you for all of us to look amazing and especially for making me look beautiful i felt beautiful um, I hope I'm not forgetting anyone. Uh, to the entire cast and crew, crew as a master. <laughs> thank you for choreographing my first ever dance number. You and your team. Thank you, thank you so much. I hope I didn't trouble you. I tried to match up to your expectations, and I hope I did well. <laughs> thank you, sir. Um, to cast and crew, big shout out. Um, i really hope all the hard work, all the love that we have poured into this project, uh, it is received and, and perceived well with uh, the audience. they love us, they accept us, and yeah, thank you so much, ram Romanandri. I, I really hope i'm not forgetting anyone, anyone's name, but if at all, by mistake, please know that you all are in my heart and thank you uh, 21st uh, cinema theater uh, 21st november theater La thank you thank you thank you so much thank you